மட்டக்களப்புல மட்டக்களப்பு போலீஸுக்கு முன்னுக்கு ஒரு அம்மா ஒருத்தவங்க என் மகனை அடிச்சு கொண்டுட்டாங்க, எனக்கு நீதி வேணும்னு படு பயங்கரமா கத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து கொஞ்சம் பேரும் சேர்ந்தெல்லாம் நிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது என்ன நடந்தது, ஏன் இந்த அம்மா இப்படி கத்துறாங்கன்றத, என்ன பிரச்சனைன்னு பார்க்க போகும்போது உண்மையாகவே ஒரு தம்பி ஒருத்தன் அந்த அம்மாவினுடைய மகன் போல இருக்கு வந்து உயிரிழந்துட்டு, இதுக்கு பின்னுக்கு இருக்கிறது காவல்துறை தான் அடிச்சு கொண்டிருக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த அம்மா அந்த தாய் வைக்கிறாங்க.
போதும் இப்ப புள்ள இல்லையே, என்ன புள்ள இல்லையே, என்ன புள்ளைய கொலை செஞ்சு போட்டாங்களே அப்பா, என்ன புள்ள இல்லையே. நான் இரவு ஏழு மணிக்கு கொண்டு இட்லி கொடுத்த நானே மறியலுக்குள்ள எனக்குள்ள.
இப்ப என்ன நடந்திருக்குன்னு நாங்க அதை பார்க்க போகும்போது இந்த மாசம் ரெண்டாம் திகதி ரினோசன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சகோதரன் ஒரு தம்பி ஒருத்தவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க மட்டக்களப்பு போலீசால. காரணம் என்னண்டா, அந்த தம்பி ஒரு சைக்கிள் ஒன்றை திருடி இருக்கிறன்றதுதான் குற்றச்சாட்டு. ஸோ இந்த மாசம் ரெண்டாம் தேதி கைது செய்யப்படுறாங்க. அப்ப அந்த குடும்பம் அந்த தம்பியை வந்து கைது செய்ததுனால பின்னேரமே வந்து காவல்துறைக்கு போறாங்க. போய் பார்க்கும்போது அந்த தம்பி எந்த ஒரு காயமும் இல்லாம நலமாதான் நாள் இருக்குது. அப்ப அடுத்த நாள் வந்து கோர்ட்ஸ்ல வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவாங்கன்றனால அடுத்த நாள் வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றத்துல கொஞ்சம் காயங்களாகவும் பயங்கர சோர்வாகவும் மோசமா இருந்தாங்க அப்படின்றது குடும்பத்தினுடைய தரப்புல வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. சோ அதன் பிற்பாடு என்ன நடந்திருக்குண்டா, ஆஹ் அவருக்கு சுகம் இல்லைன்னு வந்து வைத்தியசாலைக்கு வந்து காவல்துறை கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போகும்போது வைத்தியசாலையில வைத்தோ அப்படியே அந்த அந்த தம்பி வந்து இறந்து போயிட்டு, உயிர் இல்லை. இப்ப இந்த தம்பி வந்து உயிரோட இல்லை, இறந்து போயிட்டு. இப்ப விஷயம் என்னண்டா, காவல்துறையினுடைய தரப்புல அவங்க என்ன சொல்றாங்க என்றால், அவர் வந்து செயற்கையான போதைப் பொருள் பாவிச்சு ஆள் வந்து சோர்வா இருந்திருக்கிற உடல் நல குறைவால ஆஹ் கைது செய்யப்பட்ட அந்த நபர் வந்து உயிரிழந்துட்டு. இந்த மாதிரிக்கு வந்து காவல்துறை அவங்களோட தரப்புல வந்து விஷயத்தை முடிச்சு விட்டாங்க. இப்ப குடும்பம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தாய் தன்னுடைய மகன் வந்து இறந்து போயிருக்காங்கண்டா, அது நல்லவரோ கெட்டவரோ எது எதுவாகவும் இருக்கட்டும், ஒரு கவலை ஒன்று வரும். அது ஒரு சாதாரணமான ஒரு மனுஷன் யார் இறந்து போனாலும் கவலை ஒன்று வரும். அப்ப அவங்க அவங்களோட குடும்பம் எல்லாம் சேர்ந்து உயிர் பயிற்சி தானே. இப்ப என்ன கதைச்சும் பிரயோசனம் இல்லை. அப்ப அதனால ஒரு நீதியை கேட்டு மட்டக்களப்பு போலீஸுக்கு முன்னுக்கு எனக்கு நீதி வேணும், எங்களுக்கு நீதி வேணும், என்னுடைய மகனுக்கு நீதி வேணும்னு அந்த தாய் அவங்களோட குடும்பம் எல்லாம் சேர்ந்து போராட்டம் இல்லை, ஆனா ஒரு நீதி வேணும்ன்ற மாதிரியான அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. சோ இப்ப இவங்க குடும்பத்தினுடைய தரப்புல என்ன சொல்றாங்கண்டா, ஓ நாங்க அன்றைக்கே வந்து சைக்கிளை கொண்டு போய் கொடுத்துட்டோம், தவறு தான், நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் ஒரு கைது செய்தா காவல்துறையினுடைய பொறுப்பு என்ன, அவர்கள் கொலை செய்யறதா, அடிச்சு கொலை செய்யறதா, இது போல பல விஷயங்களை அவங்களோட ஆதங்கத்தை சொல்றாங்க. ஆக மொத்தத்துல குடும்பத்தினுடைய தரப்புல அவங்க என்ன சொல்றாங்க என்றால், எங்கட மகனை இந்த காவல்துறை அடிச்சு கொலை செய்திருக்கிறாங்க, இதுதான் நடந்திருக்குண்டு ஆணித்தரமா குடும்பத்தினுடைய தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா காவல்துறை அவங்களோட தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க என்றால், இல்ல இவர் வந்து செயற்கையான போதைப் பொருள் பாவிச்சிருக்கிறார், இதனால உடல் நல குறைவால தான் அவர் இறந்து போயிருக்கிறார். ஆனா இப்ப இன்னும் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட், அதாவது பிரேத பரிசோதனைன்னு ஒன்று இருக்குது, அதுலதான் ஒரு நபர் உயிரிழந்தா அவர் கொலை செய்யப்பட்டாரா, தற்கொலையா, இல்லைன்னா இயற்கையான மரணமா, என்ன நடந்திருக்குன்ற ஒரு சரியான ரிப்போர்ட் ஒன்று வரும். அப்ப இதுல சில சமூக ஆர்வலர்கள், மக்கள், அரசியல்வாதிகள் கூட பாத்தீங்கன்னா அந்த ராசமாணிக்கன் அந்த எம்பி அவங்க கூட சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு இவங்களுக்குள்ளேயே விசாரணையை செய்து இவர்களையே வந்து முடிச்சுக்கொள்ள கூடாது, இது ஒரு வெளித்தரப்பு அப்படின்னா வந்து மட்டக்களப்பு அந்த போலீஸ் தரப்பு இல்லாம வெளிப்பிரிவு வெளித்தரப்பு யாராவது ஒருத்தவங்க சரியான விசாரணையை செய்து இதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்கணும். இது முதல் தடவை இல்லை, பல தடவை இது போல சம்பவங்கள் மட்டக்களப்புல நடந்திருக்கின்ற மாதிரியான சில சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிகள், அந்த குடும்பத்தினர் இப்படி இவங்க இவங்க அவங்களோட விஷயங்களை வந்து வைக்கிறாங்க. ஆனா உண்மையாகவே காவல்துறை காவல்துறை போலீஸ் பொறுப்பு என்னண்டா, போலீஸ்ண்டா ரெண்டு மூணு நாலு கொம்பு போல முளைச்சாக்கள் எல்லாம் இல்லை, அவர்களும் வந்து ஒரு மனுஷர் தான். அப்ப இந்த உயிர்ன்றது என்னுடைய உயிரோ உங்களோட உயிரோ யாராக இருந்தாலும் இந்த உயிர் போனா மறுபடியும் வரப்போறது இல்லை. ஒரு சின்ன திருட்டோ பெரிய திருட்டோ எதாக இருந்தாலும் வந்து தவறுதான். ஆனா அதுக்காக அந்த அதிகாரத்தை அந்த ரவுடிசம் மாதிரிக்கு வந்து அந்த இதை வந்து நாங்க கையில எடுக்க முடியாது, போலீஸும் கையில எடுக்க முடியாது. அதனாலதான் நீதிமன்றம் நீதித்துறை என்று ஒன்று இருக்குது. ஒருவர் தவறு செய்திருந்தா அது நிரூபிக்கப்பட்டா அங்க தண்டனை கொடுப்பாங்க, நாங்க வந்து தண்டனை கொடுக்க முடியாது. அதனால இது போல பல சம்பவங்கள் மட்டக்களப்புல மட்டுமில்ல, இலங்கை நாட்டுல முக்கியமாக வடக்கு கிழக்குல, வவுனியால, கிளிநொச்சியில, யாழ்ப்பாணத்துல, முல்லைத்தீவுல, திருகோணமலையில, மன்னார்ல, இப்படி ஏகப்பட்ட இடங்கள்ல கூடுதலா இந்த தமிழர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இது போல சம்பவங்கள் நடக்கிறது நாங்க அதிகமாக பார்க்கலாம். இதுக்கு ஒரு காரணம் இந்த சிங்கள மொழி பேசக்கூடிய போலீஸ் அவர்கள் இருக்கிறது தான் ஒரு காரணம் என்ற பல விமர்சனங்கள் பல தடவை வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது என்னதான் நம்ம வந்து கதைச்சாலும் என்னதான் சொன்னாலும் ஒரு நீதியை இந்த போன உயிரை போலீஸால கொண்டு வர முடியுமான்னு கேட்டா முடியாது. அதனால ஒரு விஷயம் வந்து இப்ப ஒரு சின்ன பிள்ளையிட்ட வந்து கதைக்கிற மாதிரிக்கு வந்து போலீஸ் கதைக்க மாட்டாங்களா, ஒரு தப்பு பண்ணியிருந்தா அடிச்சுதான் கேட்பாங்க. ஆனா உயிர் போற அளவுக்கு சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கண்டா கட்டாயம் இது ஒரு செய்தியாக பல தடவை வந்து வந்து கொண்டே இருக்குது. ஒரு கட்டம் வரும்போது மக்கள் எழுச்சி கொண்டாங்கண்டா என்ன நடக்கும்? மக்களுக்காக தான் காவல்துறை, மக்களுக்காக தான் அரசாங்கம், மக்களுக்காக தான் எல்லாமே. அதனால இது போல தவறுகள் மறுபடியும் நடக்கக்கூடாது. அதே போல அந்த பிரேத பரிசோதனையிலையும் பல சந்தேகங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து பல விமர்சனங்கள் வர தொடங்கி இருக்குது. இப்போ ஒரு காவல்துறை உண்மையாகவே அடிச்சு கொலை செய்திருந்தாங்கண்டா அவர்கள் தான் இந்த மாதிரி தான் இறந்திருக்காங்கன்ற ஒரு ஒரிஜினல் ரிப்போர்ட் ஒன்று வருமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய சிக்கல் இருக்குது. ஆனா குடும்பத்தினுடைய தரப்புல இருந்து அவர்கள் வந்து வைக்கிற மிக மிக எளிமையான வேண்டுகோள் என்னென்றால், போன உயிர் மறுபடியும் வரப்போறதில்லை. ஆனா நாங்க ஆணித்தரமா நாங்க நம்புறோம், நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் ஒரு நல்ல நல்ல ஒரு அழகான முறையில இருந்த மகனை தான் நாங்க ஒப்படைச்சினாங்க. அப்படித்தான் அவங்க கூட்டி கொண்டு போனா கைது செய்து. ஆனா இவர்கள் தான் அடிச்சு கொலை செய்திருக்காங்க. இதற்கான நீதியாவது எங்களுக்கு கிடைக்கணும், உயிர் போனது மறுபடியும் வரப்போறதில்லை, நீதியாவது கிடைக்கணும்ன்றதை வந்து அவர்கள் குடும்பத்தினுடைய தரப்புல வந்து ஒரு ஆதங்கமாக வெளிப்படுத்தி அவங்க ஒரு நீதியாக கேட்டு நிற்கிறாங்க. இப்படியான பல விஷயங்கள் நடக்குதுன்னு. ஆனா நாங்கள் யோசிச்சு கொள்ள வேண்டியது என்னென்றால், நாங்கள் எல்லாருமே இந்த உலகத்துல தற்காலிகமாக வாழ்ற மனுஷர்கள் தான். அது ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அனைவருமே மனிதர்கள் தான். இந்த மனித வாழ்க்கைக்கு உட்பட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்கள், வந்து கடும் மழையா இருக்குது. இந்த மழைக்குள்ளதான் நான் காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். சில நேரத்துக்கு கதைச்சு கொண்டிருக்கும் போது ஒரு சுனாமியே வருது. சுனாமியே வந்துச்சுன்றால் ஜனாதிபதியும் இருக்க மாட்டேன், நாங்களும் இருக்க மாட்டோம். இலங்கையை வந்து பாத்தீங்கன்னா மூடி போட்டுரும். அப்படியே சுக்குநூறா எங்க போனுச்சுன்னு தெரியாம போயிரும். அப்ப என்னென்றால் மனுஷர்கள் நாங்கள் வந்து அதிகமாக ஆட்டம் போடக்கூடாது. அது போலீஸ் அதிகாரமாக இருந்தாலும் சரி, அரசியல் அதிகாரமாக இருந்தாலும் சரி, சின்ன தவறாக இருந்தாலும் சரி, பெரிய தவறாக இருந்தாலும் சரி, கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் இந்த பூமிக்காக, இந்த மனிதர்களுக்காக, இந்த மக்களுக்காக நல்லது செய்யறதுக்காக நாங்க முயற்சி செய்யணுமே தவிர தவறான விஷயங்களுக்காக நாங்கள் எதையுமே செய்யக்கூடாது. இந்த விஷயத்துல உண்மையாகவே காவல்துறை பக்கம் தவறு இருக்குது, அவர்கள் குற்றம் புரிந்திருப்பாங்களாக இருந்தால் இது சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகள், இதுக்கு மேல இருக்கிற நிர்வாகம் சரியான முறையில் இதை கவனத்தில் எடுத்து சரியான விசாரணையை செய்து அந்த நபரினுடைய போஸ்ட்மார்டம் ஒரிஜினல் ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்கொணர்ந்து இது சம்பந்தப்பட்ட நீதிகளை வந்து ஒரு தடவை பெற்று கொடுத்தா இது போல தவறு செய்ய, இப்ப காவல்துறைன்றோன வந்து எல்லாருமே தவறானவங்கன்னு சொல்ல முடியாது. நேற்று கூட ஒரு காணொலி போட்டிருந்தேன், வவுனியால ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க ஒன்றரை பவுன் தங்கச்சியினை வந்து தொலைச்சிட்டு போயிட்டாங்க. அதே ஒரு போலீஸ் அதிகாரி தான் அதை கண்டெடுத்து போலீஸ்ல வந்து கொண்டு போய் வச்சிருந்து மறுபடியும் அந்த தங்கச்சிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். கிட்டத்தட்ட நாலஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியானது. அப்படி நல்ல உள்ளங்கள். அந்த காணொலியை பதிவு செய்யும் போது பாத்தீங்கன்னா அவர் வவுனியால இருக்கிறார், யாழ்ப்பாணத்துல கோப்பாயில இருக்கிற மக்கள் வந்து பதிவு செய்யறாங்க கருத்துக்கள்ல வந்து அவர் நல்ல ஒரு நேர்மையான அதிகாரி என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படி நல்ல நபர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால இது போல தவறுகள் நடந்து இந்த கொலை சம்பவங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தால் கட்டாயம் இதற்கான நீதி ஒரு தடவை கிடைச்சா இது போல தவறு செய்யக்கூடிய ஆணவத்துல தவறான துஷ்பிரயோகம், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய போலீஸ் அவர்களுக்கு என்ன தோணுமெண்டா, நாங்கள் இது போல தவறுகள் செய்யக்கூடாது, செய்தா எங்களுக்கு மறுபடியும் நாங்கள் சிக்குவோம், தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு அச்சம் பயம் வரும். இல்லைண்டா நாங்கள் போலீஸ் தானே, எதுவும் செய்யலாம் தானே, எங்களை கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, நாங்கள் என்னண்டாலும் ஆடலாம், இது போல எண்ணங்கள் வந்து தலக்கணம் வந்தா இது போல ஒரு உயிர் மட்டுமில்லை பல உயிர்கள் எதிர்காலத்துல பல தவறுகள் நடக்கும். இது போல தவறுகள் நடக்கும்போது சமுதாயம் வந்து சீர்குலையும், அமைதி இல்லாம போகும், நாட்டுல வந்து பொருளாதாரம் சீரழியும், மக்களுக்குள்ள அமைதி இல்லாம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை இல்லாத மோசமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதனால இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இதற்கு மேல இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் இதை பார்த்து அந்த குடும்பத்துக்கான சரியான நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு உங்களோட சரியான நடவடிக்கைகளை வந்து எடுத்தீங்கன்னா உண்மையான அரசாங்கம், உண்மையான அதிகாரிகள், உண்மையான ஒரு நாடு என்று சொல்லலாம். ஆனா அது போல நடக்கிறது இல்லை. நடந்தா சந்தோஷம். நன்றி சொந்தங்கள்.